Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான எல்லா சாதத்துக்கும் ஏற்ற சைட் டிஷ் தாங்க. கார்ன் சிப்ஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரைக்கப் அளவுக்கு வறுக்காத கார்ன் சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச கார்ன் சிப்ஸை எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆனதுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கார்ன் சிப்ஸையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே எண்ணெயில் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த கார்ன் சிப்ஸில் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உலுக்கி விடும்போது சால்ட்டு, மிளகாய் தூள் எல்லாமே நல்லா கலந்து வரும். அப்போ தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான எல்லாத்துக்குமான சைடிஷ் அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.